அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியும் பூரிப்பும் நம்மிடம் இருக்கிறது. நமது தேசம் குறித்து பெருமை கொள்கிறோம். அதே நேரத்தில் ஆனால் சுதந்திரத்தின் பொழுது நாம் எதிர்பார்த்தது அனைத்தும் நிறைவேறிவிட்டனவா என சுய பரிசோதனை செய்து கொள்வதும் அவசியம். மதுரை கல்லூரி முன்னாள் முதல்வர் முனைவர் முரளி அவர்கள் இது தொடர்பான கட்டுரையினை இம்மாத நமது மண்வாசம் இதழில் எழுதியுள்ளார். சுதந்திரம் என்பது ஒரு தொடர் பயணம். ஒரு புறத்தில் சுதந்திரத்தின் அர்த்தம் கூட்டும் செயல்பாடுகளை மேற்கொள்வது, மறுபுறம் சுதந்திரத்தை பாதுகாப்பது என்ற இரண்டு பொறுப்புகள் இந்திய குடிமக்கள் அனைவருக்குமே உள்ளன. சுதந்திரம் என்பது ஒரு மரக்கன்றாக கொடுக்கப்பட்டது. அதை கிளை பரப்பி பெரிய விருட்சமாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு அன்று முதல் இன்று மற்றும் நாளை வரை அனைவருக்கும் உள்ளது. இதில் சுணக்கம் ஏற்படலாம். ஆனால் பெற்றதை பாதுகாத்து வைப்பது என்பதில் எந்த குறையும் இருக்கக்கூடாது. ஏதோ வெளிநாட்டவர்தான் சுதந்திரத்தை பறித்துக் கொள்ளுவார்கள் என்பது இல்லை. இன்றைய வர்த்தக சூழலில் அந்த தேவையும் வெளிநாட்டவர்க்கு இல்லை. உள்நாட்டிலேயே சுதந்திரத்திற்கு ஆபத்து விளைவிப்பவர்கள் நிறைய பேர் உள்ளனர் என எச்சரிக்கும் பேராசிரியர் முரளி அவர்கள், இந்த நாளில் நாம் நம் சாதனைகளை பேசுவோம், ஆனால் நமக்கு தேவையானவை எவை என்பது குறித்தும் பேச வேண்டும் என்கிறார். பேச வேண்டிய விஷயங்கள் குறித்து நீளமாக பட்டியலிடுகிறார். வாசிக்கும் பொழுதுதான் நீண்ட தொலைவுக்கு நாம் பயணிக்க வேண்டிய நிலையில் உள்ளோம் என்பதனை உணர முடிகிறது. இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் நாம் செய்ய வேண்டியதையும் நமக்காக கிடைக்க வேண்டிய உரிமைகளையும் அவையெல்லாம் என்ன என்பதனையும் அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனையும் அறிய இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க, சுதந்திரத்தின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள்.